வீட்டில் என் பையனை கொடுமைப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த சாம்பாரை வச்சிடலாம். நான் ரொம்ப ஜாலியாக இருக்கேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாம்பார். Day twelve of Ramadan. இன்னைக்கு இஃப்தார் ப்ரிப்பரேஷன். சாம்பாருக்கு பருப்பு ஊற வச்சிருக்கேன். கஞ்சிக்கு அரிசி பருப்புலாம் ஊற வச்சாச்சு. இன்னைக்கு உள்ள ப்ராடக்ட் எல்லாம் நலம் பிராண்ட்லேருந்து வந்திருக்கு. செக்கு நல்லெண்ணெய், செக்குலாட்டின தேங்காய் எண்ணெய், கிரவுண்ட் ஆயில்லாம் இருக்கு. Jaggery powder, fried grams, toor dal, urad dal, jeera, fennel seed, mustard seed இதெல்லாமே இருக்கு. அண்ட் இவங்களுக்கு எந்த ஒரு இன்டர்மீடியேட்டரும் கிடையாது. இந்தியால இருந்து துபாய், யூஏக்கு ஷிப் பண்றதுக்கு எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் கிடையாது. இங்க லோக்கல் ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் தான் சார்ஜ் பண்றாங்க. செவன்டி ஃபைவ் இயர்ஸ் அந்த மார்க்கெட்ல இருக்காங்க. இவங்களோட பேக்கிங் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ ரமதான் ஆஃபர்லாம் போயிட்டு இருக்கு. பியூர் கோல்ட் பிரஸ் ஆயில் இந்த மூணும் ஒன் டென் திரம்ஸ் ஆகும். இப்போ ரமதான் ஆஃபர்ல எயிட்டி ஃபைவ் திரம்ஸ்க்கு இருக்கு. கூட free goodies worth of twenty two திரம்ஸ்க்கும் ஃப்ரீயா கிடைக்க போகுது. இவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் no preservatives, no artificials, any flavours. இந்த நலம் ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா எனக்கு டிஎம் பண்ணுங்க, உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்றேன். இந்தியால இருந்து டைரக்டா உங்களோட கிராசரி எல்லாம் உங்களோட டோர் ஸ்டெப்ல இப்போ வாங்கிக்கலாம். கஞ்சி ரெடி ஆயிருச்சு. சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் உளுந்து அரைச்சிட்டேன். இப்போ வடை செய்ய போறேன். இஃப்தாருக்கு வாழைக்காய் பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, கஞ்சி, ஜூஸ் இதெல்லாம் தான். இன்னைக்கு ஸ்பெஷலா சாம்பார் வடை செய்ய போறேன். பருப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க, செமையா இருந்துச்சு. புளியெல்லாம் கரைச்சி ஊத்தி முருங்கக்காய் போட்டு சாம்பார் பொடி போட்டு சூப்பரான சாம்பார் தாளிச்சு விட்டுறணும். என் பையனுக்கு வாழைக்காய் பஜ்ஜி பிடிக்கும், அதனால வாழைக்காய் பஜ்ஜி. என் ஹஸ்பண்டுக்கு இந்த மிளகா பஜ்ஜி பிடிக்கும், அதனால மிளகா பஜ்ஜி. அப்புறம் எனக்கு வடை பிடிக்கும். இன்னைக்கு கம்ப்ளீட்டா வெஜ் மெனு மட்டும்தான் இஃப்தார். இதுல சோகமா இருந்த ஒரு ஆள் யாருன்னா என் பையன் தான். என்ன ஒரு சிக்கன்ல ஏதாவது பண்ண மாட்டீங்களான்னு கேட்டான். இந்த பன்னெண்டு பதிமூணு நாள் நோம்புல இன்னைக்கு தாங்க சாம்பார் வச்சிருக்கேன். கேட்கவே ரொம்ப ஜாலியா இருக்கு. நைட்டுக்கு சஹருக்கும் சாம்பார் தான். அது கூட உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டேன், சூப்பரா இருந்துச்சு. சாம்பார் வடைக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, வடையும் ரெடி ஆயிடுச்சு. இது டெஸ்டிங்கே ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் தான், உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்தாச்சு. இந்த சாம்பார் வடைக்கு டைரக்டா வடையில சாம்பார் போடலாம், ஆனா ஊறுறதுக்கு டைம் ஆகும். அதனால கொஞ்ச நேரம் தண்ணியில போட்டு தண்ணியை ப்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறம் இன்னொரு பவுல்ல வடையெல்லாம் வச்சு சாம்பார் சுட சுட ஊத்தி அதுக்கு மேல கொத்தமல்லி வெங்காயம்லாம் போட்டு சாப்பிட்டோம்னா அப்படிதான் இருக்கும்.